வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மேதகு prabhakaran அவர்கள் உயிரோடு இருக்கிறதா ஒரு மிகப்பெரிய கிளைம் முன்வைக்கப்பட்டிருக்குல்ல, இந்த நேரத்தில் மூன்று முக்கியமான நபர்களோட ஒரு சில முந்தைய கருத்துக்களை தான் பார்க்க போறாங்க. நிகழ்ச்சியில போலாம். உலக தமிழர்கள் மத்தியில மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்க விஷயம் pazha nedumaran அவர்கள் முன் வச்சிருக்க ஒரு கிளைம் தான். மேதகு prabhakaran அவர்கள் உயிரோடு தான் இருக்காருன்னு அவர் சொன்னாருங்க. முடிஞ்சு போயிடுச்சு. உலக தமிழர்கள் நம்பிக்கை அடுத்த கட்டத்துக்கே போயிடுச்சு. இதை பற்றி இலங்கை இராணுவம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டுச்சு. இல்லைங்க, அவர் உயிரோடலாம் கிடையாதுங்க, அவர் இலங்கை இறுதிக்கட்ட போரின் போதே கொல்லப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த விவாதம் தான் சோசியல் மீடியா எதில் பார்த்தாலுமே பெருசாக போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் இதை பற்றி அவங்களோட கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் மூன்று முக்கியமான நபர்கள் பேசியிருந்த ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன். ஆக்சுவலாக அந்த மூணு பேருமே pazha nedumaran அவர்கள் கிளைம் வெளியான பிற்பாடு நமக்கு கொடுத்த பேட்டி இது கிடையாதுங்க. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். prabhakaran அவர்கள் சார்ந்து இதுக்கு முன்னாடி ஒரு சில நேர்காணல்களை அவங்க கிட்ட நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா அக்னி சுப்பிரமணியம் அவர்கள், தோழர் தியாகு அவர்கள் அண்ட் KS Radhakrishnan அவர்கள், இவங்க மூணு பேரும் பல விஷயங்கள் நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டு இருந்தாங்க. அதில் முக்கியமான விடயங்களை மட்டும் உங்களுக்கு முழுமையான ஒரு காணொலியை தொகுத்து வழங்குறேன். அதை ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. மேபி இந்த காணொலிகள் உங்களுக்கு ஒரு புரிதலை வழங்கலாம்.
இயக்கம், அதாவது புலிகள் இயக்கம் இருக்கும் பொழுது தமிழர் பகுதியாக பேரலாக ஒரு கவர்மெண்ட் நடத்தி கொண்டிருந்த போது எந்த சிக்கலும் இல்லை இந்திய அரசுக்கு, சரிங்களா? ஆனால் இந்திய அரசு என்ன பண்ணுச்சு, அவங்களை அழித்தால் சரியாக போயிருந்து நினச்சாங்க. இப்போ தான் வந்து இப்போ இருக்கிற தொல்லையெல்லாம் பயங்கரமாக இருக்குது. இந்திய அதிகாரிகளே எனக்கு தெரிஞ்சு அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, இது வந்து புலிகள் கையில் இருக்கும்போதும் கூட நல்லா இருந்ததே, விட்டுருக்கலாமோ அப்படின்னு இப்போ யோசிக்கிறாங்க. இது வந்து அப்போ இருந்த எல்லாம் காழ்ப்புணர்ச்சினால் பண்ணதானே. இப்போ காங்கிரஸ் அரசுங்கிறது அந்த காலத்தில் இருந்தது. அந்த டைமில் அவர்களுடைய காழ்ப்புணர்ச்சினால தான் இதெல்லாம் அழிக்கப்பட்டது. இதில் இது சொல்லப்போனால் அது பேசிகிட்டே போகலாம், எல்லாமே தெரியும், உலக அளவில் எல்லாமே தெரியும்.
புரியுது புரியுது புரியுது. இந்த தலைமுறையினருக்கு ஒரு முக்கியமான தலைவரை பற்றி தெரிஞ்சிக்க உங்கள் மூலமாக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்க நம்புறேன். மேதகு prabhakaran அவர்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா prabhakaran அவர்கள் அப்படி என்ன செஞ்சிட்டாரு, தமிழகத்துல எல்லாம் தூக்கி கொண்டாடுறீங்க, அவர் இலங்கை சேர்ந்தவர், அங்கே இருக்கவர், நீங்கள் ஏன்பா தூக்கி கொண்டாடுறீங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாலான இங்கே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா, என்னப்பா இந்தியாவில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்னா இலங்கையில் அவர் தான்ப்பா, அப்பேற்பட்ட ஒரு ஆளுமையை தமிழர்கள் நாங்கள் தூக்கி கொண்டாட வேற யாரும் கொண்டாடு மார்த்தட்டி சொல்கிறாங்க. உண்மையிலேயே prabhakaran அவர்கள், மேதகு prabhakaran அவர்கள் கொண்டாடப்பட வேண்டியவரா இல்லை விமர்சனங்களுக்கு உட்பட்டவரா?
மிகப்பெரிய அளவில் தமிழர்கள் வந்து இன்றைக்கி கொண்டாடும் நம்ம சமகாலத்தில் இருந்த ஒரு தலைவனுங்க அவன்.
அவனை வந்து நம்ம கொண்டாடலைன்னா நம்ம வந்து மனுஷனே கிடையாது. தமிழர்களுக்கு கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாக, 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கான். நீங்கள் சேர சோழ பாண்டியர்களோட காலங்கள் பார்த்தீங்கன்னா அவன் தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தான். இப்போ அந்த காலமெல்லாம் முடிஞ்சு எல்லாமே நம்மளை வந்து ஒரு தாழ்ந்த நிலையிலேயே வச்சுருந்தாங்க. அதுக்கு மேலே நம்ம உயரவே முடியல. இப்போ இவங்கெல்லாம் வந்தாங்க பாருங்கள், தெலுங்கர்கள் நம்மளை ஆட்சி பண்ண வந்தாங்க பாருங்கள், வடுகர்கள். அந்த இதெல்லாம் தாண்டி இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கூட இது வரைக்குமே நம்ம பெரிய அளவில் இப்போ ஆட்சியாளர்கள் யார் வந்து உட்கார்றாங்கன்னா பெரும்பாலும் வேறு மாற்றுமொழிக்காரன் தான் வந்து உட்கார்றான். இன்னும் தமிழர்கள் மேலே வந்து உட்கார முடியாத ஒரு சூழலில் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் கழித்து ஒரு எதிரியை திருப்பி அடித்த ஒரே ஆள், திருப்பி அடித்து தட்டி கேட்ட ஒரே ஆள், பேரலல் கவர்மெண்ட் நடத்தின ஒரே ஆள் prabhakaran தான். பிரபாகரனை விட்டால் நம்மளுக்கு வந்து விட்டனால நம்மளுக்கு வந்து இவ்வளோ மிகப்பெரிய ஒரு பின்னடைவை எப்போ சந்திப்போன்னா அடுத்த ஜெனரேஷன் பாருங்கள், இப்போ நம்மளுக்கு பின்னாடி வர ஜெனரேஷன் நம்மளை கண்டபடி திட்ட போகிறானுங்க, கண்டபடி திட்ட போகிறாங்க. என்னடா இவ்வளோ பெரிய ஒரு தலைவனை வச்சுருந்த நம்ம அப்பா அம்மா தாத்தாலாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அவனை தூக்கி வச்சு அவனுக்கு என்ன வேணுமோ பண்ணி அத்தனை சப்போர்ட்டும் பண்ணி ஒரு நாடை உருவாக்க முடியாமல் பண்ணிட்டோமே அப்படின்னு நம்ம மேலே ஒரு பெரிய ஒரு கருப்பு இது வரப்போகுது. அதனால வந்து prabhakaran வந்து எந்த காரணத்து கொண்டும் ஒரு உண்மையான தலைவனாக இருந்தானுங்க. கடைசி வரைக்கும் உண்மையான தலைவனாக இருந்தான். கடைசி நிமிடம் வரைக்கும் அந்த மண்ணை விட்டு வெளியே போகலை. இப்போ வேறு நாடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தப்பிச்சு போயிடுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் வந்து ஏதோ இருப்பாங்க. இப்போ பெனர்சி புட்டோ அந்த இதெல்லாம் எடுத்திங்கன்னா அவங்கெல்லாம் வெளிநாடு போயிட்டாங்க. புட்டோவோட பொண்ணு வெளிநாடு போய் லண்டனில் தங்கி மறுபடியும் வந்தாங்க, மறுபடியும் இதாச்சு, மறுபடியும் ஏதோ ஒரு சமயத்தில் அடிச்சாங்க வைங்க. ஆனால் இவர் வந்து அந்த மண்ணை விட்டு போவே இல்லையே. கடைசி வரைக்கும் அவர்களுடைய பெற்றோருங்க சரி அவங்களோட குழந்தைங்களும் சரி அங்கே இருந்து தானே இதானாங்க.
prabhakaran அவர்களை தூக்கி வச்சு கொண்டாருன்னு சொல்றாங்களே சார், மற்ற தலைவர்களோடு கம்பேர் பண்றப்ப prabhakaran அவர்கள் எதுல தனிச்சு தெரிகிறாரு? இதுதான்ப்பா தலைவனுக்கான குவாலிட்டி அப்படின்னா.
இல்லை, எல்லா இதுலேயுமே நீங்கள் தனிச்சு தான் தெரிகிறாருங்க. அவர் வந்து நாங்கள் இப்போ என்னை மாதிரி இருக்கவங்க ஓரளவுக்கு வந்து அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா எல்லா வகையிலையும் அவர் வந்து ஒரு குவாலிஃபைடு பர்சன்னு சொல்லாங்க. நீங்கள் அனிதா பிரதாப்னு ஒரு லேடி, யங் லேடி, சரிங்களா, அவங்க வந்து கல்கட்டாவை சேர்ந்தவங்க. அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இருந்து அவங்க வந்து உண்மையிலேயே வந்து இந்த இதையை கேள்விப்பட்டு இந்த பிரச்சனையை நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி சண்டேங்கிற ஒரு பத்திரிக்கை அப்போ நடந்துட்டு இருந்தது. ₹1 அந்த பத்திரிக்கை, ஒரு புக்கு. அப்போ வந்து அது அதில் எழுதணும்னு சொல்லி அதுக்கான எக்ஸ்க்ளூசிவ் ஒரு இவங்கள ரிப்போர்ட்டராக வந்து இங்கே வந்து அவங்கள பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் பிரபாகரனை மீட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. பண்ணி முடியல. அதற்கு பின்னாக ஒரு தடவை சரி இவங்க வந்துகிட்டே இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது தான் அப்புறம் அவங்க போய் ஒரு இது போகிறாங்க, நீங்கள் அடுத்த நாள் வரைக்கும் இருக்கணும், அடுத்த நாள் தான் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த இரவு வந்து அவர்கள் வந்து எங்கன்னா பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய புலிகள் எங்கே இருந்தாங்களோ அந்த வீட்டில் தங்குறாங்க. ஒரே ஒரு பொண்ணு.
எந்த ஒரு சிக்கலும் கிடையாது. அடுத்த நாள் வந்து அவங்க இன்டர்வியூ எடுக்கிறாங்க, அது போய் பண்ணுறாங்க. இன்றைக்கி அனிதா பிரதாப் வந்து வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு அவங்க சிஎன்ல ஒர்க் பண்ணாங்க. இப்போ வந்து மறுபடியும் இங்கே வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க இன்றைக்கி சொல்கிறாங்க, புலிகள் இது மாதிரி ஒரு ஒழுக்கமான ஒரு இதை நம்ம பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லி. அதுபோல் இங்கே இருந்த ஒரு பெண்மணி, ஒரு பேர் சொன்னால் இன்றைக்கி அவங்க வாழ்ந்து கொண்டிருக்காங்க, அவர்களுடைய பேர் சொன்னால் தெரியும். prabhakaran வந்து திருப்பி அங்கே போயிட்டார். இங்கே முடியாது, நான் வந்து மண்ணுக்கே போயிடுறேன், இனிமேல் நான் வெளியே வரமாட்டேன்னு சொல்லி போனவர். அவரை மீட் பண்ணுறதுக்கு இங்கிருந்து ஒரு பெண்மணி போனாங்க. இந்த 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 செய்தியெல்லாம் பெரிய அளவில் வெளியே தெரியாது. அப்போ போகும்போதும் கூட அவங்க யார்கிட்டையும் கேட்கல, prabhakaran ஐ போய் மீட் பண்ணணும் அந்த வேகத்தோடு போனாங்க. பட் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பொழுது, யாழ்ப்பாணத்தில் போய் இருக்காங்க. யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பொழுது வந்து இவங்க ஒரு 4-5 நாள் யாழ்ப்பாணத்தில் தங்கி அப்போ வந்து அங்கே இருக்கிற புலி அமைப்பு சின்ன சின்ன தலைவர்கிட்ட எல்லாம் சொல்லி விட்றாங்க, இந்த மாதிரி புலிகள் பார்க்க வந்திருக்காங்க, இது prabhakaran ஐ பார்க்க வந்திருக்காங்க இவங்க, எப்படியாச்சும் பாருங்க அப்படின்னு சொல்லி. அவர்கள் பெயர் சொன்னால் கூட யாருக்கும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு பெண்மணி தான் அவங்க. அப்போ வந்து அவர் சொன்னார், நம்மகிட்ட முதல்ல முன்னாடி பர்மிஷன் வாங்கிட்டு வந்தாங்களா அவங்க, ஏதாச்சும் நம்மகிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை அந்த மாதிரிலாம் எதுவும் கேட்கல, ஆனால் வந்திருக்காங்க உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. என்ன பார்க்க வேண்டியது இருக்குது, நீங்கள்லாம் எதுக்கு போய் அந்த பொண்ணை போய் பார்க்குறீங்க? முதல்ல அங்கே போய் அந்த பொண்ணை போய் பார்க்காதீங்க, விட்டுருங்க, அவங்க பாட்டுக்கு அவங்க எத்தனை நாள் இருந்துட்டு போய் இருந்துட்டு போகட்டும். நம்மகிட்ட முதல்ல முன்கூட்டி எல்லாமே திட்டமிட்டு கேட்டு எல்லாம் வந்திருந்தால் தான் நம்ம வந்து அலோவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அப்படியே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பெண்மணி போய் திருப்பி ஃபெயிலியராகி திரும்பி வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆளுமை எல்லா பக்கமே இதாக இருக்குங்க.
இந்த புலிகள் அமைப்பு அப்படின்றது உலகத்தில் வேறு எந்த இராணுவ அமைப்பு இல்லாத அளவு கட்டமைப்பை கொண்டிருந்தாங்க. ஒவ்வொரு பிரிவும் அந்தளவு ஸ்ட்ராங்காக இருக்கும், ஆட்கள் எண்ணிக்கை குறைவுனாலும் இலங்கை இராணுவத்தை அலற விட்டாங்க அப்படின்னு சொல்லி மிகைப்படுத்தி சொல்லப்படுதா, இல்லை உண்மை அதுதானா?
இல்லை இல்லை, உண்மை அதான். நீங்கள் வந்து 40,000 சிங்கள துருப்புகள் வந்து யாழ் கோட்டைக்குள்ளே இருக்காங்க. இவங்க அந்த யாழ் கோட்டை சுற்றி வளைச்சிட்டாங்க. சுற்றி வளைச்சிட்டு உணவுப் பொருட்களும் கூட போக முடியல, ஹெலிகாப்டர் கொண்டாந்து கூட உணவுப் பொருள் கொண்டாந்து போட முடியல. அப்போ வந்து இலங்கை அரசு கதறான், இந்த 40,000 பேர் நம்ம காப்பாற்றி ஆகணும், என்ன பண்ணுறதுன்னு சொல்லி இந்திய அரசுகிட்ட கேட்டு, இந்திய அரசு கேட்டுக்கொண்டதுக்கு பின்னர் தான் வந்து புலிகளை அலோவ் பண்ணாங்க. அதுலேயும் அந்த உணவுப் பொருட்களை சில சமயம் கிட்டு இருந்த சமயத்தில் அவரே கொடுத்து அனுப்புனார் உணவுப் பொருட்களை, முக்கியமான உணவுப் பொருட்களை. அவங்க ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு தான் இந்த சிங்கள இராணுவ அதிகாரிகள் மேலே இருக்கிறவனும் ஒயர்லெஸ் மூலமாக இவங்க ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணி பேசிட்டு கூட செய்திகள் இருக்குது. அந்த மாதிரி ஒரு இது வந்து கட்டமைப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவன், இதுக்கெல்லாம் உரிய அத்தனை தகுதியும் இருக்குங்க. அவரே நம்ம வந்து அவரோட நம்ம காலகட்டத்தில் அவரை வந்து அவருக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணி நம்ம அத்தனையும் கொடுத்து அவரை தூக்கி வச்சு அவர் ஒரு தலைவனாக நம்ம கொண்டு வந்திருந்தோம்னா நம்மளுக்கு தமிழனுக்கு இன்னும் எத்தனை காலமானாலும் அவர் வந்து மறக்கக்கூடாத ஒரு இதாக இருந்திருப்பார். இன்றைக்கி வந்து அதை விட்டுட்டுமே அப்படிங்கிறது, கைவிட்டமேங்கிறது மிகப்பெரிய ஒரு
ஆனால் நம்ம மொத்தமாக கொடுக்காம இல்லைல்ல சார். எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்ப prabhakaran அவர்களுக்கு எந்த உதவி பண்ணார் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நம்மளால முடிஞ்சாலும் நம்ம பண்ணோம் தமிழகத்தில் இருந்து. ஆனால் இலங்கைக்குள்ளே இருக்கிறவங்க பண்ணாங்களா இல்லையா, அதுதானே கேள்வி.
இல்லை இலங்கைக்குள்ளே மட்டும் கிடையாது, உலக அளவில் எல்லா தமிழர்களும் நம்ம சேர்ந்து பண்ணியிருக்கணுங்கிறது. அதில் தமிழ்நாட்டு தமிழர்கள் வந்து அவருடைய பங்களிப்பு, தமிழ்நாட்டு தமிழர்கள் நம்பி தானுங்க அவங்க மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தாங்க. இன்றைக்கும் வந்து காஷ்மீர் இஸ்லாமியர் யாரை நம்பி இருக்கான்னு நினைக்கிறீங்க? பாகிஸ்தான் நம்பியிருக்கான். ஆனால் பாகிஸ்தான், நான் காஷ்மீர் அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை சந்திச்சிருக்கேன் காஷ்மீரில். அந்த தலைவர்கிட்ட போகும்போது நீங்கள் என்ன பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, பாகிஸ்தான் கூட நீங்கள் போயிடுவீங்களா? இப்போ வந்து கொடுக்குறாங்க அன்எக்ஸ்பெக்டடாக, சரி நீங்கள் போயிருங்கன்னு சொன்னாங்கன்னா பாகிஸ்தான், நாங்கள் பாகிஸ்தானோட போக மாட்டோம். இன்றைக்கி பாகிஸ்தான் எங்களுக்கு உதவுறாங்க, அதனால அவங்கள வந்து வச்சுருக்குறோம் அப்படிங்கிறான். அதே போல் நார்த் ஈஸ்டில் இருக்கக்கூடிய பல அமைப்புகள் இருக்குது. நீங்கள் அந்த பல அமைப்புகள் வந்து இன்றைக்கி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போ இந்திய அரசு வாஜ்பாய் காலத்தில் போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. மியான்மரோட தலைநகரில் போய் ஐசக் மொய்வாவோட போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. அப்படி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அந்த ஆட்களுக்கு யார் சப்போர்ட் இருக்கா? மக்கள் சப்போர்ட் இருக்காங்க. மக்களுக்கு பக்கத்தில் இன்னொரு நாடு சைனா வந்து பர்மா வழி இவங்களுக்கு முழுக்க சப்போர்ட் இருக்குது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது ஒரு ஒரு கண்ட்ரியும் ஒரு ஒரு மக்களும் அந்த மக்களும் வந்து அதை வந்து இது பண்ணணும். ஆனால் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து முழுமையாக, தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளும் தமிழ்நாட்டு மக்களும் முழுமையாக ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்திருந்தால் இந்த நிலைமை வந்திருக்காது.
இந்திரா காந்தி இருந்திருந்தால் ஈழம் கிடைத்திருக்கும் என்னிடம் prabhakaran ஒரு நாள் சொல்கின்றார். இந்திரா காந்தி சீக்கியரால் படுகொலை செய்யப்படுகின்றார் துப்பாக்கியில். அதற்கு 2-3 மாதங்கள் முன்னாடி பாண்டிபஜார் சம்பவம், சென்னைக்கு ஒரு வழக்குக்காக மதுரையில் தங்கியிருந்து வருகிறார். பேசிக்கொண்டே இருக்கின்றோம். இதே மாலை பொழுது ஒரு வேலையை முடித்துவிட்டு இரவு 10 மணிக்கு பாரிமணியில் உள்ள பஸ் ஸ்டாண்டு போய் அதுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தோம். ஒரு இதே நேரம் அண்ணே என்கிட்ட சொல்கிறார், அண்ணன் தான் கூப்பிடுவார், அண்ணே தமிழீழம் கிடச்சிருண்ணே, நிச்சயமாக வாங்குறேண்ணே, இந்திரா அம்மா வாங்கி கொடுப்பாங்கண்ணே, யாழ்ப்பாணம் பலாலி விமானத்தில் சிவப்பு கம்பளம் விரிப்போம், அம்மையார் இந்திரா காந்தி வருவார்கள், தமிழீழத்தை தொடங்கி வைப்பார்கள், பல்நாட்டு தலைவர்கள் வருவார்கள், அப்போது அண்ணன் நெடுமாறனும் நீங்களும் அனிதா பிரதாப்பும் அதே சிவப்பு கம்பளத்தில் உங்களை அழைத்து செல்வேன்னா எதிர்கொண்டு நிற்பேன்னு சொன்னார். இதை ஆமாம், இது சொல்லப்பட்டது பல இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன்.
உங்ககிட்ட மேதகு prabhakaran இந்த விஷயத்த சொல்லியிருந்தார்.
நெடுமாறனை உங்களையும் அனிதா பிரதாப்னு பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகை,
உங்களை பொறுத்த வரைக்கும் மேதகு prabhakaran அவரு நல்ல நண்பனா இல்லை நல்ல தலைவனா உங்களுக்கு?
யாருக்கு தலைவரில் தோழமையாக நாங்கள் பார்க்குறோம், நண்பனும் இல்லை தலைவனில் தோழமை. அவர் ஒரு இயக்கத்தை நடத்துகின்றார்.
இப்போ நம்ம
நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கேன், நான் விடுதலை புலி இயக்க உறுப்பினர் கிடையாது.
ஆனால் உங்களுக்கு அபிமானம் இருக்கு.
அவங்களோட பயணிச்சிருக்கேன். அவங்களுடைய உரிமைகள் நிலைநாட்டுறதுக்கு prabhakaran அதை அந்த அந்த சுடரை எடுத்துக்கொண்டு, போராட்ட சுடரை எடுத்துக்கொண்டு செல்கின்றார். நான் விடுதலை புலி இயக்கத்தில் இல்லை,
ஆனால் அவங்க மேலே அன்பு மட்டும் இருந்துச்சு உங்களுக்கு.
அன்பு இல்லை. அவங்களுடைய நோக்கத்தில் வெற்றி பெற்று அங்கே இருக்க ஈழத்தமிழர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், அமைதியாக வாழ வேண்டும், அதற்கு முன்னெடுக்கின்றார்.
நீங்கள் prabhakaran அவர்கள் கூட ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, இந்த அளவு நெருக்கமாக இருந்திருக்கீங்க. ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மேடை பேச்சுக்களை நான் prabhakaran கூட இப்படி இருந்தேன், அப்படி இருந்தேன், அது பண்ண இது பண்ண பல பேரும் சொல்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
இதுதான் இன்றைய அரசியல். இந்த அரசியல் என்ன செய்ய முடியும்? இதுதான் இன்றைய அரசியல். கொண்டாடப்பட வேண்டியவர் கொண்டாடப்பட வேண்டும், அங்கீகரிக்கப்பட வேண்டியவர் அங்கீகரிக்கப்பட வேண்டும். உழைப்பால், அரசியல் நேர்மையால், அரசியல் செயல்பாட்டால் ஒருத்தர் பொது வாழ்வுக்கு பொறுப்புக்கு வர வேண்டும். அதுதான் நேர்மை, அதுதான் கண்ணியம்.
சார்? prabhakaran அவர்களை பற்றி பேசினாலே ஒரு படுகொலை சம்பந்தமான விஷயத்தை மட்டும் நம்மளால் மறக்க முடியாது. ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை, இதை prabhakaran அவர்கள் தரப்பு செஞ்சதா இப்போ வரைக்கும் பல பேரும் நம்புறாங்க. ஆனால் பல பேரும் பார்த்தீங்கன்னா இல்லைப்பா அவங்களுக்கு இது சம்மந்தமே இல்லை, தேவையெல்லாம் போடப்பட்ட பழின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே ராஜீவ்காந்தி அவர்களை படுகொலை செஞ்சது யாரு?
நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் இருக்கின்றோம். 91இல் நான் கோவில்பட்டி வட்டாரத்தில் பிரச்சாரத்தில் இருக்கின்றேன். நள்ளிரவில் கொல்லப்பட்டார் என்று செய்தி வருகின்றது. 2-3 நாட்கள் சென்னைக்கு வர முடியவில்லை. கோவில்பட்டி நகரத்தில் பல இடங்கள் கட்சிக்காரர்களுக்கு நான் பாதுகாப்பாக இருந்தேன். பல இடங்கள் கம்பங்கள், திமுக கொடிக்கம்பங்கள் வெட்டப்பட்டன. திருநெல்வேலி மாவட்டத்தில் ஆலடியார்னாவுடைய பெட்ரோல் பல்கெல்லாம் ஒடிக்கப்பட்டது. புளியங்குடி பழனிசாமி நல்ல பேச்சாளர், அவர் வீடெல்லாம் நசுக்கப்பட்டு தெருவில் வாழ்ந்தார். இப்படியெல்லாம் இருந்தது. அதுபோல் டிஆர் பாலு தேட்டர் இப்படிலாம் கொளுத்தப்பட்டது. அந்த காலகட்டத்தில் பெரிய தோல்வியை திமுக சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு வந்தது.
அதாவது மொத்தப்படியும் திமுக மேல
ஒரு 2 மாதங்கள் கழித்து ஆட்சிகள் திரும்ப ஜெயலலிதா முதலோட முதலமைச்சராகிறார். தினமணிக்கு ஒரு கட்டுரை எழுதுகின்றேன், தெளிவாக கேட்டுக்கொண்டேன். அந்த கட்டுரை தினமணியில் பிரசுரிக்க யோசிக்கின்றார்கள். அவ்வளவு ராஜீவ் படுகொலை உடைய தாக்கம் கடுமையாக இருக்கின்றது. ஜூனியர் விகடன் சுதாங்கனிடம், அன்றைக்கு ஜூனியர் விகடன் சுதாங்கன், இன்னைக்கு ராவு அதில் உயிரோடு இருக்கிறார், மதன் இருக்கார், கொடுத்தேன். அங்கேயும் அவர்களுக்கு அதை வெளியிட இல்லாத சூழ்நிலை, அவங்க மேலே தப்புன்னு சொல்ல சூழ்நிலை. சாணக்கியன் என்று ஒரு பத்திரிக்கை வந்தால் தொடர்கட்டுரை எழுதி கொண்டு வந்தேன். இப்போ அது நின்று போச்சு. அதில் எழுதினேன் இந்த கட்டுரையை. அந்த கட்டுரையை அன்றைக்கு, இன்றைக்கு இல்லை, 91 எழுதினேன். என்ன எழுதுனேன்? கிட்டத்தட்ட 20 கேள்விகளை நான் கேட்கின்றேன். அந்த நேரத்தில் கிட்டு, விடுதலை புலி இயக்கத்தின் தலைவர்கள் ஒருவரான கிட்டு அதை மறுத்துள்ளார். நாங்கள் செய்யலை என்று மறுத்துள்ளார்,
ராஜீவ்காந்தி படுகொலை அவங்க பண்ணவே இல்லை.
பண்ணலை என்று அவர் மறுத்துள்ளார்.
இப்போ இலங்கை அப்படின்ற ஒரு நிலப்பரப்புல பூர்வ குடியா இருந்தது தமிழ் மக்களா இல்ல சிங்கள மக்களா?
அதாவதுங்க,
சிங்கள மக்களுக்கு முன்பே அங்கு குடியிருந்தவர்கள் தமிழர்கள், நாகர்களான பழங்குடி மக்கள். அவர்களில் ஒரு பகுதியினர் தான் சிங்களர்களாக மாறுறாங்க.
சிங்களவர்கள்
நாகர்கள் இயக்கர்கள்னு ரெண்டு பழங்குடிகள் இருக்காங்க. இயக்கர்கள் அதிகமாக சிங்களமாக மாறுறாங்க, சிங்கள பௌத்தமாக மாறுறாங்க. ஆனால் எனக்கு வந்து என்ன ஒரு கருத்துன்னா, யார் முத முதல்ல இருந்தாங்க ரெண்டாவது இருந்தாங்கிறத வச்செல்லாம் பிரச்சனையே இல்லை. யார் இருந்திருந்தாலும் இன்றைக்கி அது ரெண்டு தேசிய இனங்களுடைய தாயகம். இன்றைக்கு சிங்களர்களும் கூட நேற்று தமிழர்களாக இருந்தவங்க தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா பல பேருடைய பெயர்லேயே அதை பார்க்கலாம். நடேசன் ஒரு பேர் சொன்னேன், அதுலத்து முதலின்னு ஒருத்தர் இருந்தார். இந்த மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ சந்திரிகாங்கிற பேர் சிங்களர்கள் மத்தியிலையும் இருக்குது, தமிழர்கள் மத்தியிலையும் இருக்குது.
தமிழர்கள் மத்தியில்
தமிழர்கள்ட்ட தமிழ் அல்லாத பெயர்கள் இருக்கிற மாதிரி சிங்களர்கள்ட்ட சிங்களம் அல்லாத பெயர்களும் இருக்கும். அதை வச்சு நம்ம பார்க்க வேண்டியதில்லை. இன்றைக்கி இருக்கிற சிங்களர்களெல்லாம் நீ எல்லாம் தமிழனாக மாறிடுன்னு நம்ம கட்டாயப்படுத்தவும் வேண்டியதில்லை. தமிழர்களை அதுபோல் சிங்களர்களாக மாறுன்னு கட்டாயப்படுத்தவும் வேண்டியதில்லை. ரெண்டு மொழிகள், ரெண்டு தேசங்கள், ரெண்டுக்கும் இடையில சமத்துவம்.
சிங்களவர்கள் தொடர்ந்து இலங்கையோட அதிபராக இருக்காங்க. நீங்க சொல்ற விடியல் மட்டும் பிறக்குது அப்படின்னா ஒரு தமிழை இலங்கையை ஆள முடியுமா?
நமக்கு இலங்கை ஆள்றதே ஆசை இல்லை. யார் யார் ஆளணும்? தமிழீழம் என்ற தேசம் தமிழர்களுடைய ஆளுகைக்குள் இருக்கணும், அதான் முக்கியம். இலங்கை முழுவதையும் ஒரு தமிழன் ஆளணுங்கிற அவசியமே இல்லை. இலங்கை முழுவதும் ஒன்றா இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. ஒன்றா இருக்கும்ல, இருக்கட்டும். எப்போ இருக்கும்? ரெண்டு தரப்பும் சமத்துவத்தோடு ஒரு முறையான கூட்டாட்சி ஏற்படுத்தி கொண்டு பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய சுயநிர்ணய உரிமை. என் தந்தை செல்வா கேட்டார், இலங்கை நாடாளுமன்றத்தில் நின்றே பேசினார், இந்த கோரிக்கையை வைத்தார். அப்ப அவர் சொன்னார் சிங்களர்களை பார்த்து, இன்னைக்கு நாங்கள் அறப்போராட்டம் நடத்துகிறோம், காந்திய வழியில் போராடுகிறோம், உங்களோடு ஒப்பந்தங்கள் போடுகிறோம், நாடாளுமன்றத்தில் வந்து பேசுகிறோம். ஆனால் இப்படியே தான் எதிர்காலத்தில் இளைஞர்கள் இருப்பார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். அப்படி எதிர் நிகழ்ந்தாலும் அதற்கு நீங்கள் பொறுப்பு, நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு சொன்னார். அவர் காலத்திலேயே ஆயுத போராட்டம் ஆரம்பிச்சிடுச்சு, சிறிய அளவில் ஆரம்பிச்சிடுச்சு உங்களுக்கு. அதனால வேண்டி இப்பயும் நம்ம சொல்றோம், prabhakaran சொன்னார், சுடுமலை அம்மன் உரையிலேயே சொன்னார், நம்ம ஆயுதங்களின் காதலர்கள் அல்ல, நாங்கள் மக்களை பாதுகாப்பதற்கு தான் ஆயுதங்கள் எடுத்தோம். இந்த பாதுகாக்கிற பொறுப்பு வேறொருவர் எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு ஆயுதங்களே தேவையில்லைன்னு சொன்னார். அதுபோல ரெண்டு இனங்களும் பாதுகாப்பாக வாழ முடியும். நீங்களும் இராணுவத்துக்கு செலவிட வேண்டாம், நாங்களும் இராணுவத்துக்கு செலவிட வேண்டாம். ஏற்கனவே புலிகள் அவர்களுடைய மெய்நிலை அரசு டிஃபாக்டோ கவர்மெண்ட் காலத்திலேயே வங்கி வச்சு நடத்தினாங்க, போலீஸ் வச்சு இயங்குனாங்க, நீதித்துறையை வச்சு இயங்குனாங்க, இந்த மக்களுக்கு பாதுகாப்பான வாழ்க்கையை கொடுத்தாங்க. இதைவிட கடுமையான பொருளாதார நெருக்கடிகளை அவங்க கடந்தாங்க. நீங்கள் சில நாள் நெருக்கடிக்கு துடுக்கிறீங்க. ஆண்டு கணக்கில் அவர்களுக்கு மின்சாரம் இல்லை, தீப்பெட்டி இல்லை, அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் இல்லை, மருந்துகள் இல்லை. நடந்துச்சுல வாழ்க்கை.
உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்க, தமிழ்நாட்டில் அந்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் எப்படி தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கந்தசாமின்னு ஒருவர் தினமணியில் தொடரே எழுதினார்.
மக்களே, இந்த 3 பேருமே என்னென்ன சொன்னாங்கன்னு தெளிவாக நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நம்புறேன். இதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்க, pazha nedumaran அவர்கள் சொன்னதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கும், இலங்கை இராணுவம் சொன்னதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கும்னு சொல்லிட்டு சிந்திச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.